சூயஸ் வளைகுடாவில் எண்ணெய் கப்பல் மூழ்கியதில் நான்கு பேர் பலி, நான்கு பேர் காணாமல் போனதாக எகிப்து அரசு தெரிவித்துள்ளது. சூயஸ் வளைகுடாவில் எண்ணெய் துளையிடும் படகு மூழ்கியதில் குறைந்தது நான்கு பணியாளர்கள் கொல்லப்பட்டனர், மேலும் நான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். சூயஸ் வளைகுடாவில் உள்ள கெபல் எல்சைட் பகுதியில் ஆட மரைன் பன்னிரண்டு கப்பல் முந்தைய இரவு மூழ்கியதில் இருபத்திரண்டு பேர் காயமடைந்ததாக எகிப்திய அரசாங்கம் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. படகு கவிழ்ந்தபோது புதிய இடத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டதாக எகிப்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்களில் நான்கு பேர் விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர், மேலும் பதினெட்டு பேர் ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டதாக எகிப்தின் சுகாதார அமைச்சகம் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளது. புதன்கிழமை ஹர்கடாவில் உள்ள எல் கவுனா மருத்துவமனையில் உயிர் பிழைத்தவர்களை சந்திக்க அமைச்சர் கரீம் படாவியின் படங்களை பெட்ரோலியம் மற்றும் கனிமவள அமைச்சகம் வெளியிட்டது. தொழிலாளர் அமைச்சர் முகமது ஜிப்ரான் மற்றும் செங்கடல் ஆளுநர் அமர் ஹனாய் ஆகியோருடன். காணாமல் போன பணியாளர்களை தேடும் மற்றும் மீட்புப் பணிகளில் எகிப்திய கடற்படையின் கப்பல்கள் இணைந்ததாக ஹனாய் கூறினார். சூயஸ் கால்வாயிலிருந்து தெற்கே சுமார் முன்னூறு கிலோமீட்டர் நூற்று எண்பத்தாறு மைல் தொலைவில் உள்ள ஒரு முக்கிய எகிப்திய எண்ணெய் உற்பத்தி தளம் கெபல் எல்சைட் ஆகும். சூயஸ் கால்வாயின் தெற்கே சுமார் முன்னூறு கிலோமீட்டர் நூற்று எண்பத்தாறு மைல் தொலைவில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கான நிபந்தனைகளை ஒப்புக்கொள்கிறது என்று டிரம்ப் கூறுகிறார். ஹமாஸை ஏற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்துகிறார். அறுபது நாள் Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் கூறுகிறார். ஆனால் அவர் திட்டம் குறித்த எந்த விவரங்களையும் வெளியிடவில்லை. ஹமாஸ் முன்னர் இஸ்ரேலிய துருப்புக்களை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் மற்றும் பாதுகாப்பு உத்தரவாதங்களை விரும்புவதாக கூறியிருந்தது. டிரம்ப் அடுத்த வாரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திக்க உள்ளார். Gaza போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொள்கிறது என்று டிரம்ப் கூறுவதால் முப்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். Gaza முழுவதும் உதவி தேடுபவர்களையும் கூடாரங்களில் தங்கியுள்ள இடம்பெயர்ந்த மக்களையும் குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் முப்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளன. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற Gaza மனிதாபிமான அறக்கட்டளை ஜிஏதெப் தளங்களில் உணவுப் பொட்டலங்களுக்காக காத்திருந்த ஐந்து வாரங்களில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் இராணுவ பிரச்சாரத்தில் இருபத்தொன்று மாதங்களாக உணவு தேடுவதற்காக பலமுறை வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்து அன்றாட போராட்டங்களை எதிர்கொண்டுள்ள Gaza வில் உள்ள பாலஸ்தீனியர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் சாத்தியமான போர் நிறுத்தம் குறித்த அறிக்கைகள் நம்பிக்கையின் ஒளியை அளித்துள்ளன என்று தெரிவித்தனர். இந்த முறை அது பலனளிக்கும் என்று அனைவரும் நம்புகிறார்கள். மேலும் தோல்விகளுக்கு இடமில்லை, ஒவ்வொரு நாளும் எங்கள் உயிர்கள் அதிகமாகின்றன என்று பாலஸ்தீன தொழிலதிபர் தாமர் அல்புராய் ராய்டர் செய்தி நிறுவனத்திடம் கூறினார். நாங்கள் மிகவும் கடினமான நாட்களை வாழ்கிறோம். மக்கள் போருக்கு முடிவுகட்ட விரும்புகிறார்கள், பட்டினி மற்றும் அவமானத்திற்கு முடிவுகட்ட விரும்புகிறார்கள். டோட். போர் நிறுத்த திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து டிரம்பின் சமீபத்திய அறிக்கை குறித்து இஸ்ரேல் அல்லது ஹமாஸ் தரப்பில் உடனடி அதிகாரப்பூர்வ கருத்து எதுவும் இல்லை.
Gaza நிலத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த அறிவிப்புக்கு எதிர்வினையாக பாதுகாக்கப்பட்ட நம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த சந்தேகம் ஆகியவை கலந்துள்ளன. கிட்டத்தட்ட இருபத்தொன்று மாதங்களாக பரவலான அழிவு, பெருமளவிலான இடம்பெயர்வு மற்றும் குண்டுவீச்சுக்குப் பிறகு இங்குள்ள பாலஸ்தீனியர்கள் தாக்குதல்களில் ஏதேனும் இடைநிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று ஆவலுடன் உள்ளனர். ஆனால் இந்த நம்பிக்கை அவர்களின் முந்தைய கசப்பான அனுபவத்தால் நசுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் மீண்டும் முறிந்தன. மேலும் பல பாலஸ்தீனியர்கள் இந்த சொல்லாட்சியை டிரம்பிடமிருந்து முன்பே கேட்டதாக கூறுகிறார்கள். இருப்பினும் தற்போது ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட அழுத்தம் கொடுக்க டிரம்பிடமிருந்து தீவிர விருப்பம் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். இப்போது வரை இஸ்ரேல் ஒப்பந்தத்தை பகிரங்கமாக உறுதிப்படுத்தவில்லை. மேலும் ஹமாஸ் அமைதியாக இருப்பது நிச்சயமற்ற தன்மையை ஆழப்படுத்துகிறது. பாலஸ்தீனியர்களிடையே நிலவும் மிகுந்த உணர்வு என்னவென்றால், அவர்கள் விரோத போக்கில் முழுமையான மற்றும் விரிவான தணிப்பை எதிர்பார்க்கிறார்கள். மேலும் அவர்களின் பயங்கரமான மனிதாபிமான நிலைமைகளில் ஒரு தணிப்பை காண விரும்புகிறார்கள். மேலும் அது ஒரு நீடித்த போர் நிறுத்தம் இல்லாமல் நடக்காது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் எதிர்கால போருக்கு என்ன அர்த்தம்? ஜூன் பதிமூன்று அன்று விடியற்காலையில் இருளில் இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு முன்கூட்டியே தாக்குதலை நடத்தியது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வெடிப்புகள் வெடித்தன. இலக்குகளில் நடான்ஸ் மற்றும் ஓர்டோவில் உள்ள அணுசக்தி தளங்கள், இராணுவ தளங்கள், ஆராய்ச்சி ஆய்வகங்கள் மற்றும் மூத்த இராணுவ குடியிருப்புகள் ஆகியவை அடங்கும். நடவடிக்கையின் முடிவில் இஸ்ரேல் குறைந்தது தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு பேரை கொன்றது. அதே நேரத்தில் பதிலடியாக ஈரானிய ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலில் இருபத்தெட்டு பேரை கொன்றன. இஸ்ரேல் அதன் நடவடிக்கைகளை முன்கூட்டியே தற்காப்பு என்று விவரித்தது. ஈரான் ஒரு செயல்பாட்டு அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கு சில வாரங்களே உள்ளதாக கூறியது. இருப்பினும் இஸ்ரேலிய நட்பு நாடான அமெரிக்கா உட்பட உளவுத்துறை மதிப்பீடுகள் மற்றும் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் ஐ ஏ அறிக்கைகள் தெஹ்ரான் அணு ஆயுதத்தை தொடர்வதற்கான எந்த ஆதாரத்தையும் காட்டவில்லை. அதே நேரத்தில் ஈரானிய இராஜதந்திரிகள் புதிய அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து அமெரிக்க சகாக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். ஆனால் இராணுவ மற்றும் புவிசார் அரசியல் பகுப்பாய்விற்கு அப்பால் ஒரு தீவிரமான நெறிமுறை கேள்வி எழுகிறது. ஒரு அரசு என்ன செய்தது என்பதன் அடிப்படையில் அல்ல, மாறாக எதிர்காலத்தில் அது என்ன செய்யக்கூடும் என்பதன் அடிப்படையில் இது போன்ற பேரழிவு தரும் தாக்குதலை நடத்துவது தார்மீக ரீதியாக நியாயமானதா? இது உலகின் பிற பகுதிகளுக்கு என்ன முன்னுதாரணத்தை அமைக்கிறது? போரை நியாயப்படுத்த பயம் போதுமானதாக இருக்கும்போது யார் முடிவு செய்ய வேண்டும்? ஆபத்தான தார்மீக சூதாட்டம். நெறிமுறைவாதிகள் மற்றும் சர்வதேச வழக்கறிஞர்கள் முன்கூட்டியே தாக்கும் போருக்கும் தடுப்பு போருக்கும் இடையே ஒரு முக்கியமான கோட்டை வரைகிறார்கள். முன்கூட்டியே தாக்குதல் என்பது உடனடி அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கிறது. உடனடி தாக்குதல். தடுப்பு போர் சாத்தியமான எதிர்கால அச்சுறுத்தலுக்கு எதிராகத் தாக்குகிறது.
அகஸ்தின் மற்றும் அக்வினாஸ் போன்ற சிந்தனையாளர்களின் தத்துவார்த்த படைப்புகளில் வேரூன்றிய தார்மீக அளவுகோல்களை முந்தையது மட்டுமே பூர்த்தி செய்கிறது, மேலும் மைக்கேல் வால்ச்சர் போன்ற நவீன கோட்பாட்டாளர்களால் மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது. கரோலின் சூத்திரம் என்று அழைக்கப்படுவதை எதிரொலிக்கிறது. இது ஒரு அச்சுறுத்தல், உடனடி, மிகப்பெரியது மற்றும் எந்த வழியையும் விட்டுவிடாதது மற்றும் ஆலோசனைக்கு எந்த தருணமும் இல்லாத போது மட்டுமே முன்கூட்டியே தாக்குதல் சக்தியை அனுமதிக்கிறது. இருப்பினும் இஸ்ரேலின் தாக்குதல் இந்த சோதனையில் தோல்வியடைகிறது. ஈரானின் அணுசக்தி திறன் முடிவதற்கு சில வாரங்கள் கூட இல்லை. இராஜதந்திரம் தீர்ந்துவிடவில்லை. மேலும் அழிவு மையவிலக்கு அரங்குகளில் இருந்து கதிரியக்க வீழ்ச்சி உட்பட இராணுவ தேவையை விட அதிகமாக இருந்தது. இந்தச் சட்டம் தார்மீக கட்டுப்பாடுகளை பிரதிபலிக்கிறது. ஐ டோட் நா சாசனத்தின் பிரிவு இரண்டு நான்கு பலத்தை பயன்படுத்துவதை தடை செய்கிறது, ஆயுதமேந்திய தாக்குதலுக்குப் பிறகு தற்காப்பை அனுமதிக்கிறது. இஸ்ரேலின் முன்கூட்டியே சுய பாதுகாப்பை அழைப்பது சர்ச்சைக்குரிய சட்ட வழக்கத்தை நம்பியுள்ளது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்பந்தச் சட்டத்தை அல்ல. இஸ்ரேலின் தாக்குதலை ஒரு வெளிப்படையான ஆக்கிரமிப்பு செயல் என்று ஐ டோட் நா நிபுணர்கள் கூறியுள்ளனர். நீதித்துறை விதிமுறைகளை மீறும் இத்தகைய விலையுயர்ந்த விதிவிலக்குகள் சர்வதேச சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் அபாயம் உள்ளது. ஒரு நாடு முன்கூட்டியே தாக்குதல் நடத்துவதாக நம்பத்தகுந்த முறையில் கூற முடிந்தால், மற்ற நாடுகளும் தைவானுக்கு அருகிலுள்ள ரோந்து பணிகளுக்கு சீனா எதிர்வினையாற்றுவது முதல் இந்திய நிலைப்பாடுகளுக்கு பாகிஸ்தான் எதிர்வினையாற்றுவது வரை உலகளாவிய ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும். இருத்தலியல் அச்சுறுத்தல்கள் கடுமையான நடவடிக்கையை நியாயப்படுத்துகின்றன என்று இஸ்ரேலின் பாதுகாவலர்கள் பதிலளிக்கின்றனர். ஈரானின் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான விரோதமான வார்த்தை பிரயோக வரலாற்றை கொண்டுள்ளனர் மற்றும் ஹெஸ்பொல்லா மற்றும் ஹமாஸ் போன்ற ஆயுத குழுக்களை தொடர்ந்து ஆதரித்து வருகின்றனர். முன்னாள் ஜெர்மன் சான்சலர் ஏஞ்சலா மெர்க்கல் சமீபத்தில் ஒரு நாட்டின் இருப்பு அச்சுறுத்தலில் இருக்கும்போது தெளிவான, செயல்படக்கூடிய பதில்களை வழங்க போராடுகிறார் என்று வாதிட்டார். வரலாற்று வடுக்கள் உண்மையானவை. ஆனால் தத்துவஞானிகள் வார்த்தைகள் எவ்வளவு வெறுக்கத்தக்கதாக இருந்தாலும் செயலுக்கு சமமாகாது என்று எச்சரிக்கின்றனர். சொல்லாட்சி செயலிலிருந்து தனித்து நிற்கிறது. பேச்சு மட்டுமே போரை நியாயப்படுத்தினால் எந்த நாடும் வெறுக்கத்தக்க வார்த்தை பிரயோகத்தின் அடிப்படையில் முன்கூட்டியே தாக்குதல் நடத்தலாம். ஒவ்வொரு பதட்டமான தருணமும் போருக்கு காரணமாக மாறும் ஒரு உலகளாவிய இயற்கை நிலைக்கு நாம் நுழையும் அபாயமுள்ளது.